அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது தமிழ்நாடு அரசின் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், அதாவது பார்த்திங்கன்னா எம்ஆர்பின்னு சொல்லுவாங்க, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு 420 காலி பணியிடங்கள் இருக்கிறதா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், கல்வி தகுதி என்ன, சம்பள முறை அனைத்தையுமே இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனல் வேலை வாய்ப்புன்னு போட்டு ரெட் கலரில் இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி 10/3/2025. ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருவோம். ஸோ அதாவது மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ 17/2/2025 அன்றைக்கி இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஆன்லைனில் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். கடைசி தேதி 10/3/2025க்குள்ளே அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி பேசிஸில் இந்த போஸ்ட் அப்படின்றது செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன பதவின்னு கேட்டிங்கன்னா ஃபார்மசிஸ்ட் அப்படின்ற பதவிக்கு உங்களுக்கு அந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் the post அடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பள வீதம் பொறுத்தளவு உங்களுக்கு 35,400 ரூபாயில் இருந்து மேக்ஸிமம் 1,30,400 ரூபா வரை சம்பளம் இருக்கும். ஸோ லெவல் 11 கீழ் வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு அருமையான வேலைவாய்ப்பு, நல்ல சம்பளம். ஸோ வந்து நீங்கள் ஃபார்மாசிஸ்ட் முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ கல்வி தகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓவராலாக வேக்கன்சிஸ் பொறுத்தளவு 425 வேக்கன்சி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு உங்களுக்கு 17/2/2025 அப்போ வந்திருக்கு. ஸோ கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன் மற்றும் பேமெண்ட் பண்ணுறதுக்கு 10/3/2025 அப்படின்றது கடைசி தேதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு will intimation later இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஃபர்தராக வந்து உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டீட்டெயில் தான் இம்பார்ட்டன்ட் டேட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஸ்கேல் ஆஃப் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 35,400 ரூபாயிலேருந்து 1,30,400 ரூபா வரை சம்பள முறை அப்படின்றது இருக்குன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். So as per government norms பிரகாரம் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதாவது ஏஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது 1/7/2025 பிரகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல் கேட்டகரிஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து உங்களுக்கு 18 வயசு அப்படின்றது கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பொறுத்தளவு உங்களுக்கு நீங்கள் SC, STA, SC, MBC and DNC, BCM, பிசியில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ 59 கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் ஏபிலிட்டி பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 59 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ் மேனில் 59. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகிரி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓசியில் இருக்கீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாவே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே செக் பண்ணி பாருங்கள். ஏஜ் லிமிட் பொறுத்தளவு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். அதாவது கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி பொறுத்தளவு உங்களுக்கு 17/2/2025 பிரகாரம் கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து நீங்கள் என்ன கல்வி தகுதி வச்சுருக்கீங்க அப்படின்றது தான். ஸோ அதாவது கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபார்மசிஸ்ட் போஸ்ட்டுக்கு. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவு நீங்கள் டிப்ளமோ இன் ஃபார்மசி, அதாவது ஃபார்மசியில் வந்து டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படின்னா ஃபார்மா டி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இரண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா must have register with Tamil Nadu pharmacy council. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை இயர்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக ரெனியூவல் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிட்டிசன் பொறுத்தளவு நீங்கள் இந்தியனாக இருக்குன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றது இருக்க போகுது. ஸோ வந்து இரண்டு விதமாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது பார்த்திங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அது 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடியது. ஸோ அந்த எக்ஸாமினேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் மார்க் வந்து ஒரு 50 மார்க் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன், அதாவது சிபிடி டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபார்மசிஸ்ட் போஸ்ட்டுக்கு ஸோ வந்து ஒரு 2 மணி நேரம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு மேக்ஸிமம் மார்க் பொறுத்தளவு 100 மதிப்பெண்கள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பர்சன்டேஜில் எஸ்சி, எஸ்சி, எஸ்டியில் வரீங்க அப்படின்னா அதாவது மினிமம் வந்து 40% மார்க் அப்படின்றது நீங்கள் வாங்கணும் தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில். அதேமாதிரி அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 40% வாங்கணும். இதே கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் ஃபார்மாசிஸ்ட் அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட்டு அதை கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ தமிழ் டெஸ்ட்டு முடிஞ்சோடனே ஸோ அதில் வந்து பார்த்தா அப்படின்னா நீங்கள் 30% மார்க் வந்து வாங்கியிருக்கணும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியில் இருக்கீங்க அப்படின்னா. அதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35% வந்து மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதான் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் மார்க் அப்படின்றது இதில் கிடையாது. ஸோ அதையுமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து கொஸ்டினுடைய தரம் பொறுத்தளவு உங்களுக்கு டிப்ளமோ லெவலில் இருக்கும் ஃபார்மசியில் அப்படின்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நெகட்டிவ் மார்க் கிடையாது அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, அதாவது பர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசேபிலிட்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க. ஸோ அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு 20 மினிட்ஸ் அடிஷ்னலாக வந்து டைமிங் அப்படின்றது கொடுப்பாங்க சிபிடி டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுறப்ப. ஸோ அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கோவிட் டியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் மார்க்ஸ் அப்படின்றது கொடுக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அதற்கான இன்சென்டிவ் மார்க்ஸ் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து டீட்டெயில்ஸ் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்ன க்ரைட்டீரியா கீழே வரீங்க அப்படின்றதுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதேமாதிரி Covid duty certificate issuing authorities பொறுத்தளவு ஸோ உங்கள்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்றத வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அதையுமே வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான அந்த கிரேஸ் மார்க் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதேமாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்தளவு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திலையுமே இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்து ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்தளவு உங்களுக்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நீங்கள் மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ், அதாவது 40% வாங்கினீங்கன்னா அடுத்த பேப்பர் அப்படின்றது வேலிடேட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் will be made வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு இந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் அந்த சிபிடி டெஸ்ட்டில் வாங்கியிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரல் டெஸ்ட் அப்படின்றது எதுவுமே அவங்க கண்டக்ட் பண்ணலை. ஸோ ஒன்லி அந்த மார்க்கை பேஸ் பண்ணி அந்த மெரிட் லிஸ்ட்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த இன்சென்டிவ் மார்க்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கோவிட் டைமில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு அந்த சர்டிஃபிகேட் இருந்து அப்படின்னா அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது இருக்க போகுது அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So examination fees and service charge பொறுத்தளவு நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி கேண்டிடேட்டில் இருக்கீங்க அப்படின்னா 500 ரூபாய் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதர்ஸில் வரீங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அது என்ன கொடுத்துருக்காங்கிறத உண்மை ஒன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் முதல்ல அவங்களுடைய வெப்சைட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது www.mrb.tn.gov.in. So இந்த வெப்சைட்க்கான லிங்க் அப்படின்றது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதன் மூலயமா ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ண உடனே அதே ஹோம் பேஜில் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற லிங்க் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது கொடுத்துட்டிங்கன்னா ஃபார்மசிஸ்ட் போஸ்ட் அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணி ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப மொபைல் நம்பரும் இமெயில் ஐடி மேண்டேட்ரி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஃபோட்டோவோட சைஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு சைஸானது 500 கேபி அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி 200 கேபி கம்மியாக இருக்கக்கூடாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோவை கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி சிக்னேச்சரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் பர்டிகுலர் சைஸில் வந்து நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அதிகமாக அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்லோட் ஆகாது, கம்மியாக பண்ணாலும் அப்லோட் ஆகாது. ஸோ கரெக்டான சைஸில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆர்டிகல்ஸ் பொறுத்தளவு உங்களுக்கு வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஃபர்தராக இன்டிமேஷன் அப்படின்றது பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த அட்ரஸில் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆன்லைனில் பேஜ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதனுடைய ஹோம் பேஜ் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது mrb.tn.gov.in so அந்த வெப்சைட்டில் தான் நான் இருக்கேன். ஸோ அதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா அதாவது கீழே வந்து நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இரண்டாவதாக online registration portal for the post of pharmacist அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஒரு பேஜுக்குள்ளே மூவ் ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அதாவது கொடுத்துருப்பாங்க பாருங்கள், recruitment for the post of online registration அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ இதில் லாஸ்ட்டாக வந்துருங்க. வந்துட்டீங்க அப்படின்னா இரண்டு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். Registration for new user for எம்ஆர்பின்னு இருக்கும், கேண்டிடேட் லாகின் இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி கேண்டிடேட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கேண்டிடேட் லாகின் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நியூவாக தான் பண்ண போகிறீங்கன்னா registration of new user of எம்ஆர்பின்னு கொடுங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி முடித்தோடனே அடுத்த ஒரு பேஜில் போகும். ஸோ சம் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்றது கொடுக்கணும். ஸோ கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஜில் மூவ் ஆகும். ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம வந்து ஃபார்மசிஸ்ட் போஸ்ட்டுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதிலே உங்களுடைய நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணோடனே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி அப்படின்றது வரும். ஸோ அதே மாதிரி இமெயில் ஐடிக்கும் ஓடிபி வரும். ஸோ இப்போ நீங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஐடி அப்படின்றது க்ரியேட் பண்ணிட்டு அப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்குற ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ப்ராசஸ். ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஆன் டைமில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் உங்களுக்கு டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆயிரும். ஸோ அதனால் இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் எல்லாமே பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஓடிபி அப்படின்றது சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக வச்சுட்டு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.